நம்ம பார்த்தோம் டாக்டர்களுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு பயிற்சி மாணவர் கல்கத்தாவில் ஒரு மாணவி கொடூரமாக கற்க கற்பழிக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டதை நாம் பார்த்தோம். கிண்டி மருத்துவமனையில் நம்ம பார்த்தோம் டாக்டர்களுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு பயிற்சி மாணவர் கல்கத்தாவில் ஒரு மாணவி கொடூரமாக கற்க கற்பழிக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டதை நாம் பார்த்தோம். அதிலிருந்து கூட இன்னும் இவர்கள் எல்லாம் பாடம் கற் கற்றுக்கொள்ளவில்லை. மருத்துவர்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. மருத்துவர்களுக்கு பணி பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இருந்து கொண்டு இருந்து கொண்டிருக்கிறது. இது தமிழ்நாடு அரசாங்கம் மருத்துவர்களுக்கு அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு, அவர்களுக்கு உரிய வேலைக்கான உத்தரவாதம், அவர்களுக்கு உரிய பணி உயர்வுகள் இதெல்லாம் கொடுக்க வேண்டும். தமிழ்நாடு அரசாங்கம் இதெல்லாம் இன்னும் அவங்க கவனக்குறைவாக இருக்கிறார்கள். பாதுகாப்பு விஷயத்தில் இன்னும் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும்.
சார், உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி. இருபத்தி ஆறு தேர்தல்ல இதே கூட்டணி தொடருமா சார்?
நிச்சயமாக புதிய நீதி கட்சி பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமையிலே நாங்கள் தொடர்ந்து வாஜ்பாய் காலத்திலிருந்து பாரதிய ஜன ஜனதாவினுடைய இயக்கமாக இருக்கக்கூடிய என்டிஏ கூட்டணியில் புதிய நீதி கட்சி தொடர்ந்து அங்கம் வகிக்கும். இருபது இருபத்தி நான்கு ஆண்டு காலம் அவர்களோடு தொடர்ந்து இருக்கிறோம். மீண்டும் அவருடைய கூட்டணி தொடரும்.
தமிழகத்துல சட்ட ஒழுங்கு நிலையெல்லாம் எப்படி சார் இருக்கு? தமிழகத்துல சட்ட ஒழுங்கு சட்டம் ஒழுங்கு.
சட்டம் ஒழுங்கு எல்லா நாட்டிலையும் எல்லா இடங்களிலும் நடக்கிற பிரச்சனைகள். தண்டனை கடுமையாக இருக்க வேண்டும். தண்டனை கடுமையாக இருந்தால்தான் இந்த குற்ற சம்பவங்கள் குறையும். ஆகவே நடவடிக்கைகள் துரிதமாகவும் நடவடிக்கைகள் கடுமையாகவும் இருந்தால் குற்றங்கள் குறைக்கப்படும். சவுதி அரேபியாவில் ஒருவர் குற்றம் செய்தால் அல்லது ஒரு கற்பழிப்பு செய்தால் நடு சாலையிலே நின்று தூக்கிலிட்டு மக்கள் பார்க்கின்ற வகையிலே வைக்கிறார்கள். அங்கு லட்சத்தில் ஒன்றுதான் அந்த சம்பவங்கள் நடக்கிறது. ஆனால் இங்கு பல்வேறு ஜனநாயக உரிமைகள் இருப்பதனால் இந்த குற்ற உணர்வுகள் அதிகமாகி கொண்டுதான் இருக்கிறது. மட்டுமல்ல, ஆக்ஷன் கிங் நம்முடைய அர்ஜுன் அவர்களுக்கும் அவருடைய திருக்கரங்களாலே பட்டங்களை கொடுத்தார்கள். அதற்கடுத்து கோல்டு மெடலிஸ்ட் பிஹெச்டி பட்டம் பெற்றுகின்றவர்களுக்கு அவரது திருக்கரங்களாலே பட்டங்கள் வழங்கப்பட்டது. இன்று கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எட்நூறு பட்டதாரிகளுக்கு பட்டம் அளிப்பு விழா இன்று நடைபெறுகிறது. ஆகவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தொடர்ந்து நிகழ்ச்சி துவங்குவார்கள்.
நீங்களே கேட்குறனா கேளுங்க, இல்லை நான் எதை சொல்லுவேன்?
நீங்களே சொல்லுங்க.
அன்பார்ந்த சகோதரர்களே, இன்றைக்கு doctor M G R research and educational institute யூனிவர்சிட்டியினுடைய பட்டமளிப்பு விழாவில் சான்சலர் திரு ஏ சி சண்முகம் அவர்களுடைய அழைப்பில் இந்த பட்டமேற்பு பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டது மற்றற்ற மகிழ்ச்சி. இன்றைக்கு இங்கு தலை சிறந்த பல்வேறு துறைகளில் தலை சிறந்து விளங்கிய திரு சீனிவாசமூர்த்தி, திரு வாசு அவர்கள், திரு அர்ஜுன் அவர்களுக்கு டாக்டர் பட்டம் வழங்கி கௌரவிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த டாக்டர் பட்டமானது அல்லது மாணவர்கள், தமிழகத்தினுடைய மாணவர்கள் பிஹெச்டி போன்றவர்கள்லாம் இன்றைக்கு வாங்கியிருக்கிறார்கள்.
பிஹெச்டி
தமிழகத்தினுடைய கல்வி இன்றைக்கு நம்முடைய ஏ சி சண்முகம் அண்ணா அவர்கள் ஒரு சிறந்த கல்வி நிறுவனங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் அவரிடத்தில் படித்து பட்டம் பெற்று வெளியில் வந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழகம் மட்டுமல்ல, கேரளா, கர்நாடகாவிலும் தங்களுடைய கல்வி நிறுவனங்கள் மூலமாக மாணவர்களுக்கு ஒரு சிறந்த கல்வியை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த பட்டமளிப்பு விழாவின் மூலம் மாணவர்களுக்கு நான் சொல்லுவது, இந்த தேச நாம் ஒரு வளர்ச்சியடைந்த பாரதத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய இலக்கு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நம்மளுடைய நாடு வளர்ச்சியடைந்த பாரதமாக இருக்க வேண்டும். அதற்காக நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் புதிய தேசிய கல்விக் கொள்கையை கொடுத்திருக்கிறார்கள். அந்த புதிய தேசிய கல்விக் கொள்கை தாய்மொழியை ஊக்குவிக்கின்ற கல்விக் கொள்கையோடு அதே போல் தொழில்நுட்ப கல்வியை சர்வதேச அரங்கில் நம்மளுடைய இந்திய மாணவர்கள் போட்டி போட்டுக்கொண்டு கொள்ளுகின்ற அந்த காம்படிட்டிவ் சூழ்நிலையை உருவாக்குகின்ற ஒரு நல்ல புதிய கல்விக் கொள்கையை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அந்த கல்விக் கொள்கையை நாம் அனைவரும் ஏற்று நம்முடைய இன் மாணவர்கள் இன்னும் பட்டத்தீட்டிய மாணவர்களாக, ஸ்கில்டு மாணவர்களாக வர வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய அனைவரும். நன்றி.
Thanks sir. Sir, நீங்க இப்போ.